இப்போ இன்றைக்கி என் மகனுக்கு தான் உத்தரவு இன்றைக்கி வந்திருக்கு. அதனால் என் மகன் வேலை சொல்கிறத கூப்பிட்டேன். அதனால் நீ சொல்லாமல் கிளம்பி போய்ட.
எப்படி தெரியும் பிளம்பிங் எனக்கு?
அப்போ எலக்ட்ரிஷன் வேலை யார் செய்கிறா? நீ தானே செய்கிற. சரி, போய் காலைல விழுந்துட்டு வா. எனக்கு ஒரு ஃபுல் எடு ஊற்றிட்டு வா. என் கூட உங்க கூட பேச சொன்னால் இதை அடிக்கணும். சுருட்டு பத்த இடமான சாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நான் ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கேன். நீ என்ன முடிவு எடுத்து வச்சுருக்க? நான் கேட்குறதுக்கு ரெண்டே பதில் தான் இப்போ நீ சொல்லணும். 2 டைம் மன்னிப்பு உனக்கு கொடுத்துட்டேன். மூணாவது டைம் நீ சொல்லு, தெளிவான ஒரு முடிவு சொல்லணும் இன்னைக்கு. இல்லாட்டி கேள்வியும் சொல்லுவேன், நானே பதிலையும் சொல்லிடுவேன். பதிலையும் சொல்லி நானே முடிச்சிருவேன். இப்போ சொல்லு,
என்ன நடந்தாலும் சரி.
என்ன நடந்தாலும் சரின்னா நான் எந்த பதில் சொன்னாலும் ஏற்றுக்கிறியா? சொல்லுடாமானே.
தெரியல தெரியல.
இப்போ நான் கேட்காமலே இன்னொரு ஆள் தும்பி இருக்கு பார், அதனால் அது விளங்காதடா அப்படின்னு தான். அதனால் முதல் நான் சொல்கிறத கரெக்டாக கடைபிடிச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி இரண்டாவது திருமணம் தான்.
நான் அவரோட பேசுகிறதே இல்லை.
நான் சொல்கிறத கேட்கறதுக்கு என்ன பதில்னா உன்னை நான் கேட்டேன். எனக்கு வேணாம்ப்பா, நீ சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு நீ சொல்லிட்டு ஒரே பேச்சை முடிச்சிருக்க வேண்டியதானே. எது சரி நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நானும் நீயும் போட்டி போடுற மாதிரி நான் வந்து அவள் தான் முடிவு பண்ணிட்டேன், எது நடந்தாலும் சரி அப்படின்னு நான் எடுத்துக்கிறதா, இல்லை நான் அதெல்லாம் விட்டுட்டேன், எனக்கு எது பார்த்து கருப்பசாமி நடத்தி கொடுத்தாலும் சரி அப்படின்னு எடுத்துக்கிறதா?
ஓ,
ரெண்டு பதிலில் ஒரு பதில் சொல்லு.
விட்டுறேன் விட்டுறேன்.
இது மூணாவது டைம் நீ என்கிட்ட சொல்லியிருக்கேன். இது இறுதியான முடிவாக இருக்கணும். ஏன்னா உன்னை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நான் கருப்பசாமி போகணும். எனக்கு வந்து அவளும் வாழணும், நீயும் வாழணும். ஆனால் ரெண்டு பேருமே சரியான பாதையில் போகணும். அதனால் அவள் ஒரு பாதையில் போயிட்டான். அதனால் நீ என்ன பண்ணுறது, மறுபடியும் அதே பாதையில் நீ போக வேணாம். அதனால் மூணாவது டைம் நான் இறுதியான முடிவு சொல்லிட்டேன். அதனால் கருப்பசாமி இன்னையோட இந்த பேச்சு நானே மறந்துடுவேன். அதனால் நீயும் மறந்துடணும், சரியா? அதனால் கருப்பசாமி இந்த கண்ணில் வந்து அந்த கண்ணில் வந்துடலான்னு நீ கனவுல நினச்சினாலும் கூட பிரச்சனை வேறு விதமாக இருக்கு.
வாழ்க்கையில் மட்டும் நீ அழுகிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். சரியா? கேட்டுக்கு வெளியில் போய் கருப்பசாமி நல்லவன்னு பேசினாலும் சரி, கெட்டவன்னு பேசினாலும் சரி, நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வந்திருக்கேன். சரியா? நல்லது எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நான் துணை நிற்பேன். நியாயம் இருக்கிற பக்கமும் துணை நிற்பேன். அதனால் உனக்கு தெரியாமல் நீ வந்து டிரான்ஸ்போர்ட்டில் கை வச்சுட்ட. அதனால் சாக்கு அடிக்காமல் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு நான் மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் மெயின் போட்டு விட்டால் பிரச்சனை உனக்கு தான். எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும். ஆனால் நீ அதை கட்டுனா நிம்மதியாக வாழவும் முடியாது. அதனால் இன்னையோடு எல்லாம் தலையை முழுகிட்டு நான் கருப்பசாமி நான் கொடுக்குற கனையை தேய்ச்சி குளிச்சுட்டு அடுத்து வேலைக்கு நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீ நிரந்தரமாக இப்போதைக்கு இதே வேலைக்கு போ. கொஞ்ச நாளில் ஒரு ஆடி அமாவாசை முடிகிறதுக்குள்ள உனக்கு மாற்றி உனக்கு கொஞ்சம் அதையும் அமைச்சு தரேன். உனக்கு தனியாக வேலைகளும் வந்துச்சு அப்படின்னா செய்யலாம் அப்படின்னா நீ தாராளமாக செய்யலாம். சரியா? அதே போல் கார் எடுக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதுக்கு ஒரு 30 நாள் மட்டும் டைம் கொடு. சரியா? 30 நாளில் நீ கேட்ட மாதிரியே நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? இப்போ கார் எடுக்கிறதுக்கும் ஒன்று ஓடிட்டுருக்குது. ஓடுதா ஓடலையா?
கேட்டு தான் இருக்காங்க. நான் தான் இப்போ வாங்கின 7 லட்சத்துக்கு இப்போ தான் கட்டி சேர்த்திருக்கிறேன்.
அதான் சொன்னேன். அதனால தான் இன்னும் ஒரு மாதம் 30 நாள் மட்டும் பொறுத்துக்க.
கடன் வாங்கியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு 2 லட்சம் கடன் வாங்குறேன்.
அதனால தான் ஒரு 30 நாள் பொறுத்துக்க. அதுக்கும் நானே ஒரு முடிவு சொல்லிடுறேன். தை மாதம் ஏதோ ஒரு ரூபத்தில் எடுக்கிறதுக்குண்டான ஏற்பாடு அதையும் மாற்றி நானாக யோசனை பண்ணி முடிவெடுத்து சொல்லிடுறேன். எந்த முடிவாக இருந்தாலும் கருப்பசாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு இல்லை, நான் கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவாகவே பண்ணிடுறேன். சரியா? இதை தேய்ச்சி குளிச்சிரு. மீண்டும் இன்னொரு முறை சொல்கிறேன், இதில் கவனமாக இருந்துடுறமான, இல்லாமல் இருந்தால் விளையாட்டுத்தனம் விபரீதமாயிரும். சரியா? அதனால் நான் எதுவும் சமாளிச்சிருவோம்னா இந்த வாழ்க்கை விஷயத்தில் நீ ஜெயிக்க முடியாது. அதனால் கேட்டு தாண்டும் போதே விட்டு நானும் இன்னையோடு மறந்துட்டேன். அதனால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போயிடணும். சரியா? அதனால் உனக்கு நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து, அதே மாதிரி இடைஞ்சலுக்கு ஒரு ஆள் இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருந்தாலும் அவளுக்கு இன்னும் ஒரு 48 நாள் மட்டும் பொறுத்துக்க. அந்த இடைஞ்சல் அதுலேருந்து நான் நிப்பாட்டி உன் கண்ணு முன்னாடியே நம்மளோட இடைஞ்சல் அவளுக்கு கொடுக்குற மாதிரி கருப்பை மாற்றி அமைச்சு நான் கருப்பை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து, இடத்துல ஒரு பிரச்சனை வாங்கி நம்ம விற்றுட்டு வாங்கி கட்டிடலாம். சரியா? அதை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒன்றை ஒதுக்கி விடணும், அதையும் ஒதுக்கி விட்டுரு. யாரையும் ஒதுக்கி விடணும்? இடத்துக்கு இடம் சம்மந்தப்பட்டது.
ஆ ஆமாம், அங்கே சகலப்பாடிய அது ஒரு 2 இடம் இருக்குது.
யாரை ஒதுக்கி கொடுக்கலன்னு இருந்தா
அது ஒரு இடம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு இடம் அது நம்ம புதுசாக தான் எடுக்கணும். அது
அதை ஒதுக்கி விடுறதை ஒதுக்கி விட்டுரு.
ஆ
சரியா? அதே மாதிரி இபி லைனுக்கும் கருப்பன் கூட இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி, ஆமாம்,
அதுவும் பண்ணணும்ல, அதனால் அதையும் பண்ணி கொடுத்துட்றேன். செய்கிற தொழில் அதுலேயும் நல்லபடியாக வருமானத்தையும் நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
இன்னையிலேருந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
எனக்கு இந்த கைவலி கொஞ்சம் பரவாயில்லையாட்டு இருக்குது.
அடுத்து நான் சொல்லிட்டேன், எண்ணி 48 நாள் ரெண்டு பேர்த்துக்குமே எந்த தொந்தரவும் இல்லாமல் சகனமும் மாறி வர்ற மாதிரியும் கருப்பசாமி எல்லாம் உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி,
48 நாள் கூட எல்லாம் மாற்றிடும். அதை பற்றி கவலையே பட வேணாம். நீ செய்ய வேண்டியது அமாவாசை பௌர்ணமி என்னை தவறாமல் பார்த்துட்டு போயிரு.
கண்டிப்பாக.
நான் கூடவே இருக்கேன் வா. இதை தேய்ச்சி குளிச்சிரு.
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்று ஆஃபீஸுக்கு வெட்டி வச்சிடணும், ஒன்றை தேய்ச்சி குளிச்சிடணும், ஒன்றை கொண்டுட்டு போய் கருப்பசாமி நீ இதே எனக்கு எல்லாமே நல்லது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பு இன்றைக்கே படிவாசல் வந்துடும். சரியாடமான நீ எதிர்பார்த்ததை விட வாழ்க்கையில் சிறப்பாக நானாக கருப்பசாமி தேடி அமைச்சு கொடுப்பேன். உன்னை பிறக்கிறது இல்லை, இன்னொன்று நானே செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? அந்த செலெக்ஷனும் கடைசி காலங்கள் வரைக்கும் சந்தோஷமாக கூட்டு குடித்தனமாக இருக்கிற மாதிரி அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நான் அமைச்சு கொடுத்துறேன். போ
வருமானம்
வருமானத்துக்கு தான் சொல்லிட்டேனே, இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் கொடுத்துட்றேன். நீ தனியாக பிஸ்னஸ் நம்ம ஆடிக்கு மேலே நீ தாராளமாக செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீ எந்த பிஸ்னஸுக்கு நீ இந்த பிஸ்னஸ் போ, தாராளமாக பண்ணித்தரேன்.
இல்லை, தனியாக பில்டிங் வந்தால் ஆனால் இப்போ அவங்க கூப்பிட மாட்றாங்க.
நான் தான் வர்ற மாதிரி பண்ணித்தரேன்ட்டேனே.
வந்துச்சு அன்னைக்கு போன டைம். இப்போ மறுபடியும் 5 நாளாக ஃபோன் பண்ணால்
இப்போ நான் வந்து குழப்பத்தில் நீ இருக்க, இந்த குழப்பத்தை நான் கேட்டு தாண்டும் போது எனக்கு இது வேணாம் அப்படின்ட்டு மட்டும் கொடுத்துட்டு போ. அதை மடித்து வச்சுட்டு வாவேன். எனக்கு இன்னும் வந்து நீ கொடு, என்ன கொடுப்ப நீ கொடு. இன்னையிலேருந்து நான் அவளை வந்து நினைக்க மாட்டேன், அவளோட கனவுலையும் கூட நான் நினைக்கல அப்படின்னு நீ சொல்லி கொடு. ரெண்டாவது நான் கொடுக்குறேன்,
இன்னிலேருந்து அவளை நினைக்க மாட்டேன், விட்டு கொடுத்துட்றேன்.
தவற மாட்டேன், அடி கையில் தவற மாட்டேன். அதே போல் நானும் கருப்பசாமி நீ கேட்குற வேலையும் வரைக்கும் கொடுத்து, அதே மாதிரி நிம்மதியான தொழிலும் அமைச்சு கொடுத்து 4 பேர்த்து போல் கருப்பசாமி உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துறேன். இந்தா உனக்கு தொழில் இன்னையிலேருந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். நீ எந்த இடம் போனாலும் சரி, வேலை உனக்கு தனித்து உனக்கு நான் அமைச்சு தரேன் போ. சரியா? அதில் எந்த வித மாற்றம் இல்லை போ. நான் கூடவே இருக்கேன். உன்னை தேய்ச்சி குளிச்சிரு என்கிட்ட வாக்கு கொடுத்ததுக்கு. உன்னை வந்து பாங்கா வச்சுக்க, தனியாக உனக்கு நான் வேலை போட்டு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு சரி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சீனாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் சரி கடை வச்சிடலாம்ப்பா, மளிகை கடை சிம்பிளாக வசதிக்கு தகுந்தது வச்சிடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் உடல்நிலையில் சரியில்லை அப்படிதானே, அதனால் உடல்நிலையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி சரி அப்படின்றியா, சரி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. எதிர்பார்ப்பு இருக்குது, நல்லபடியாக என்ன அமைச்சு கொடுக்கணும்,
கடை
வேற என்ன வேணும், அப்புறம் நல்லபடியாக கல்யாணம் முடியணும்.
உடம்பு முடியுது.
அதை நான் ஓடி போய் பார்த்தேன், கல்யாணம் ஒன்று முடிச்சு வைக்கணும். அதனால் அதையும் முடிச்சு வச்சு நோய் நொடி இல்லாமல் உனக்கு கடையும் வச்சு கொடுத்து 4 பேர்த்து போல் கருப்பசாமி அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிறா வச்சா போதுமா, இந்த அமைச்சு தரவா. இதை பாங்கா வச்சுக்க. வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பார், சரியா?
நாளைக்கு
நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார். நான் கருப்பசாமி அதுக்குள்ளே வழக்காடி பார்த்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் கருப்பன் சேர்த்து வச்சு கொடுத்துறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. கருப்பசாமி மறுபடி ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நல்ல செய்தி வரணும் அப்படின்னு என்னை வந்து கேட்டேன். இப்போ நல்ல செய்தி வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது, சரியா? இருந்தாலும் முழுசாக எனக்கு எப்போ தெரியும்ப்பா அப்படின்னா, அந்த கார்த்திகை மார்கழி தை 30க்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நல்ல விஷயமா நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது மேலே நமக்கு கொஞ்சம் இது வேணும், அதானே கேட்டேன், அதில் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு 90 நாளைக்கு அப்புறம் நானே கருப்பசாமி கூப்பிட்டு கொடுக்குறேன், சரியா? இப்போதைக்கு அந்த வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் உனக்கு நானே உனக்கு கூப்பிட்டு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி கூப்பிட்டு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலே நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்து 4 பேர்த்து போல் வாழ வச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு 4 பேர்த்து போல் வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல் உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு பணப்பிரச்சனை இன்னையிலேருந்து இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் நல்ல செய்தியும் வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன், எந்த குழப்பமும் இருக்காது, சரியா? வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் கூட எடுத்துடணும். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு மாலை மட்டும் தவறாக வாங்கிட்டு வா. உன்னோட கஷ்டங்கள் அத்தனையும் ஆடி ஆவணி புரட்டாசி அடுத்த ஐப்பசி வர்றதுக்குள்ளே முழுசாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன், சரியா? இதை இருப்பிடத்தில் பாங்கா வச்சுக்க. இதை நீ பகுதி சாப்பிட்டு 2 பேரும் பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பை உன் வடிவாசல் வந்துடுறோம். கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பத்தில் நெய்வேலி போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் எல்லாம் ஏமாந்த உழப்பு பொழைச்சிருக்கிய, கடையில் அதுலேயும் ஏமாந்துட்டேன், அப்படியே இல்லையா? பணத்தை கொடுத்தோம், அதுவும் ஏமாந்து போயிட்டோம். அதனால் கடையிலையாவது நமக்கு வந்து போயிட்டேன், காலி பண்ணி போயிட்டாலும் அதில் நல்லபடியாக வாடகைக்கு வர்ற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரி பணப்பிரச்சனை அப்படின்னு போய் பார்த்தேன். பணப்பிரச்சனைன்னு போய் பார்க்கும்போது செக்கு போலி செக்கு கொடுத்துட்டு போயிட்டானா, சரி போய் காலில் விழுந்துட்டோம். அதனால் போலியை ஒரு செக் எழுதி கொடுத்துட்டு போயிட்டேன். அதனால் பணத்துக்கு வந்த விடையும் தெரியல. அதனால் எங்கே இருக்கிறானும் எனக்கு என் கண்ணுக்கு தென்படலை, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு. பௌர்ணமிக்குள்ளே முதல்ல எங்கே இருக்கிறான்னு போய் கண்டுபிடிச்சி வந்துடுறேன். கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கு 5வது பௌர்ணமி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வேலை வாங்கி பணத்தையும் வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அந்த கடைக்கு வாடகைக்கு வர வச்ச போதுமா வரவழைச்சி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன், சரியா?
கால் வலி சாமி.
பணத்துக்கு போலியோ செக்கு கொடுத்தானா அது எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு இருப்பிடத்தில் கொண்டு பாங்கா வச்சுக்க. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
கடை வந்து உன்னோட மகளது, இவன் பேரனா, இந்தா உன்னோட கடையில் கொண்டுட்டு போய் பாங்காக வச்சிடணும். கடையில் வச்சாச்சு அப்படின்னா தை 3ஆம் தேதிக்கு மேலே அந்த கடைக்கு வாடகைக்கு ஆள் வந்துடும். இதில் ராசி இல்லாத கடை அப்படிங்கிறதெல்லாம் இனி வராது. நிரந்தரமாக ஒரு இடத்துல வந்து வைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம்போ. வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.